ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. சண்டே ஸ்கூல்ல விபிஎஸ் டீச்சர் சொன்னாரு, நாளைக்கு ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கணும், எல்லா பிள்ளைகளும் காணிக்கை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி விபிஎஸ் டீச்சர் சொன்னாரு. எல்லா சண்டே ஸ்கூல் பிள்ளைங்களும் வீட்டுக்கு போனாங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டாங்க, அப்பா அக்கா சண்டே ஸ்கூல் அக்கா அண்ணன் சொன்னாங்க காணிக்கை கொடுக்கணுமா ஏசப்பாக்கு, காணிக்கை தாங்க. அவங்க அப்பா அம்மா எல்லாம் கிறிஸ்துவங்க, கொடுத்தாங்க இருக்கிறத. அந்த கூட்டத்துல ஒரு விபிஎஸ்க்கு வந்த ஒரு தம்பி, சாதாரண ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். அவன் யாரிடத்திலும் போய் கேட்க அவனுக்கு நாதி இல்லை. அவன் இரவெல்லாம் அவனுக்கு ஆண்டவருக்கு ஏதாவது கொடுக்கணும் என்று சொல்லி அவனுக்கு ஆசை ஒன்றுமில்லை. அவன் வீட்டுக்குள் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கிற தகப்பன், அவனால் ஒன்றும் முடியாது. அவன் காலையிலே எழுந்து அவன் கைகள் வெறுமையா இருக்கிறது. நேற்று உடுத்தின அதே உடுப்பு தான். அவன் மறுபடியும் சண்டே ஸ்கூலுக்கு விபிஎஸ்க்கு கடந்து போனான். அந்த டீச்சர் காணிக்கை எடுக்கிற நேரம் வந்த பொழுது காணிக்கை கொண்டு வந்தவர்கள் எல்லாம் காணிக்கை கொண்டு வாருங்கள் என்று சொன்ன பொழுது எல்லாரும் காணிக்கை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அந்த ஏழை ஆண்டவரை அறியாத அந்த சிறு பிள்ளை, அவன் உள்ளத்தில் ஒரு விஷயம் வந்தது, நான் என்னை ஆண்டவருக்கு காணிக்கையாய் கொடுக்க ஆயத்தம், நான் என்னை ஆண்டவருக்கு காணிக்கையாய் நான் கொடுக்க ஆயத்தம் என்று சொல்லி அந்த டீச்சர்கிட்ட போய் சொன்னானா, தன் இள வயதிலே அறியாத வயதில, டீச்சர் டீச்சர் அக்கா எனக்கு வீட்டுல காணிக்கை இல்லை, நான் என்னை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுக்கிறேன். அந்த டீச்சர் எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிட்டு அவனுக்கும் ஜெபம் பண்ணாங்களா, ஆண்டவரே இவனை ஆசீர்வதியும். எல்லாரும் பொருளையும் பணத்தையும் தந்தார்கள், இவன் தன்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு தந்திருக்கிறான். பிரியமானவர்களே, காலங்களும் சமயங்களும் முடிந்தது. மறவாமல் நினைக்கிற தேவன். அவன் காலேஜ் முடித்தான், ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதினான், ஐஏஎஸ்ல பாஸ் பண்ணான். அவன் சொந்த மாவட்டத்திற்கு கலெக்டர் எட்டி பார்த்தார். தன்னோடு விபிஎஸ் கிளாஸ்ல இருந்த, தன்னோடு விபிஎஸ் கிளாஸ்ல காணிக்கை கொடுத்த தன் நண்பர்கள் வெளியே நிற்கிறதை பார்த்து விட்டு அந்த கலெக்டர் பிஏ கிட்ட சொன்னாராம், அந்த கூட்டத்தை உள்ள வர சொல்லுங்கன்னு. ஒரு நாலஞ்சு பேர் கலெக்டர் அறைக்குள் போனார்கள். கலெக்டர் உட்கார்ந்து கொண்டிருந்தார். இந்த கலெக்டரை பார்த்த உடனே உட்கார வைத்தாராம். உட்கார்ந்தவர்கள் கூர்மையாய் கவனித்த பொழுது, டேய் சண்முகமணி, சண்டே ஸ்கூல் நினைவு இருக்கிறதா? விபிஎஸ் நினைவு இருக்கிறதா? நாங்கள் காணிக்கை கொடுத்தோம், நீ ஆண்டவருக்கு உன்னை கொடுத்தாயே. அந்த கலெக்டர் சொன்னாரா, நான் ஆண்டவருக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன். கலெக்டரா இருந்தா கூட இன்று மாலை நான் ஊழியத்துக்கு போக வேண்டும்.